அன்பார்ந்தவர்களே, அகில உலகையும் படைத்தாளுகின்ற அந்த உன்னதமான இறைவன் இந்த மாலை வேளையில் நம்ம ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கின்றார். அந்த இறைவனை உற்று நோக்குவோம். அந்த பரிசுத்தமான இறைவனின் பிரசன்னத்தை இந்த வேளையில் நம்முடைய மத்தியிலே நாம் உணர்வோம். நன்றி உள்ள மக்களாக இந்த தொழுநோயால் குணமாக்கப்பட்டவர்கள் இந்த 10 நன்றி சொன்னான். அதே போல நன்றி உள்ளம் கொண்ட மக்களாக இந்த ஆண்டவரின் பிரசன்னத்தில் வந்திருக்கின்ற நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்வில் நாம் இறைவனின் அந்த பாதத்திலிருந்து, இறைவனின் அந்த வல்லமையான கரங்களிலிருந்து எத்தனையோ அதிசயங்களை, எத்தனையோ அற்புதங்களை நாம் பெற்றிருக்கின்றோம். அதற்காக நன்றி செலுத்துவோம். அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். இந்த பரிசுத்தமான இறைவனின் பிரசன்னத்தில் வான தூதர்கள் அல்லும் பகலும் இவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என போற்றுகின்றார்கள். நாமும் அந்த வானதூதர்களோடு நம்முடைய குரலை உயர்த்தி, ஆண்டவரே நீர் பரிசுத்தர், ஆண்டவரே நீர் பரிசுத்தர் என்று இந்த வேளையில் அவருக்கு நாம் ஆராதனை செலுத்துவோம். இந்த உன்னதமான இறைவன் இந்த வேளையில இந்த இடம் முழுவதையும் அந்த வல்லமையான அந்த பிரசன்னத்தினால் ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார். இந்த ஆண்டவரின் மகிமையின் மேகம் இதோ இந்த இடம் முழுவதுமாக மூடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பிரசன்னத்திற்கு நாம் முழுவதுமாக அடைக்கலம் புகுவோம். இந்த பரிசுத்தமான வேளையில் அவருடைய பாதத்தில் நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்போம். இது அன்று யோசுவாவுக்கு சொன்னாரே, அஞ்சாதே, வீறுகொள், துணிவுகொள், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தை இதோடைய பிரசன்னத்தில் முன்பாக கூடியிருக்கின்ற இதோ நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்கின்றார், என் மகனே, என் மகளே, நீ அஞ்சாதே, வீறுகொள், துணிவுகொள், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. கலக்கத்தோடு, பயத்தோடு, அச்சத்தோடு, குழப்பத்தோடு, என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று வழி தெரியாமல், திக்கு திசை தெரியாமல் இதோ கலங்கி இருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே என்று. அந்த இறைவனின் பாதத்தை பற்றிக் கொள்வோம். தகப்பனே, நீர் ஒருவர்தாம் எனக்கு எல்லாமே என்று இதோ இந்த வேளையில் அவருடைய பாதத்தை கெட்டியாக பற்றிக் கொள்வோம். அன்று யோசுவாவோடு இருந்த அந்த இறைவன் நம்மோடும் இதோ என் நேரமும் என் நாளும் இருக்க அவருடைய பாதத்தில் முழுமையாக ஒப்புக் கொடுத்தவாறு நாம் ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த உன்னதமான இறைவனுக்கு இயலாத காரியம் ஒன்றுமே இல்லை. அனைத்து காரியம் அவருக்கு லேசானது.
அவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய உள்ள குமரல்களை, நம்முடைய உள்ள தேவைகளை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை அவருடைய பாதத்தில் முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். இதோ அன்று கானானிய பெண் ஆண்டவரினால் இதோ நாய்களுக்கு கொடுக்க, பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவை நாய்களுக்கு கொடுக்க முடியாது என்று அந்த பெண்ணை நாய்க்கு அவர் ஒப்பிட்டாலும் அவள் இறுதி வரை நம்பிக்கை இழக்காமல், ஆம் ஆண்டவரே, பிள்ளைகள் உணவை உண்ணும் பொழுது மேஜையிலிருந்து விழுகின்ற அந்த சிறு துண்டுகளை நாய்கள் உண்ணுமே என்று தன்னையே தாழ்த்தி கொண்டாளே, அதே போல நாம் ஆண்டவரின் முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லாதவன், ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லாதவன், தூசிக்கும் சாம்பலுக்கும் சமமானவன், என்னை கை தூக்கி இதோ நீதாமே வழி நடத்தும் என்று அவருடைய பாதத்தில் முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். அந்த இறைவன் நம்மை ஆட்கொள்ளட்டும். அந்த இறை வல்லமை நம்மை முழுவதுமாக மூடிக்கொள்ளட்டும். முழுவதுமாக சரணடைவோம் அந்த கானானிய பெண்ணை போல. இதோ அன்று நூற்றுவர் தலைவன் சொன்னானே, ஆண்டவரே, நீர் என்னுடைய இல்லத்திற்கு வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், எனது வேலையாள் குணமடைவான் என்று. அதே போல ஆண்டவரை நோக்கி சொல்லுவோமா, ஆண்டவரே, இதோ வல்லமையாக நீர் இருக்கின்றீர், இதோ இந்த வேளையில என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லும், என் மகனே, என் மகளே, நீ சுகம் பெறுவாய் என்று ஒரு வார்த்தை சொல்லும். மகனே, மகளே, உன்னுடைய குடும்பத்தில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் முழுவதுமாக உன்னை விட்டு அகலும் என்று இதோ ஒரு வார்த்தை இந்த வேளையில் என்னை பார்த்து சொல்லும் என்று அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இதோ கடன் பிரச்சனையில் அனைத்தும் இழந்த நிலைமை, இதோ குழந்தை பேர் இல்லாமல் அவமானத்திற்குள்ளான நிலைமை, இதோ குடும்பத்தில் அனைவராலும் தூசப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு அனைத்தும் இழந்தவர்களாக ஏளனமாக்கப்பட்டு இருக்கின்ற நிலைமையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், உம்முடைய வார்த்தை போதும், என்னுடைய வாழ்வை முழுவதுமாக மாற்றும் என்று அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள். கண்ணீரோடு ஒப்புக் கொடுங்கள். அது இரக்கம் நிறைந்த இறைவன் தன்னுடைய இதயத்தை திறந்து அந்த குத்தப்பட்ட விழாவில் இருந்து வடிந்தோடி இந்த தண்ணீரெல்லாம் நீரினாலும் இதோ ரத்தத்தினாலும் இந்த வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் முழுவதுமாக அபிஷேகம் செய்ய போகின்ற நேரம். அனைத்து பிரச்சனையும் ஒப்புக் கொடுங்கள். குழந்தைகளின் எதிர்கால வாழ்வு, இதோ படிப்பதற்கேற்ற ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கும்படியாகவும், படித்துவிட்டு வேலைக்காக தயார் கொண்டிருக்கின்ற இளைஞருக்கு இளம்பெண்களுக்கு அதற்கேற்ற வேலை வாய்ப்பு கொடுக்கும்படியாகவும், திருமணத்திற்காக தயார் செய்த நிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞனுக்கு இளம்பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை துணை இறைவன் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாகவும், இதோ திருமணமாகி குழந்தை பேருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்கள், இதோ அண்ணாவை போல அழுது புலம்பி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற இதோ அந்த தம்பதியினருக்கு இறைவன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்படியாகவும் முழுவதுமாக அவருடைய பாதத்தில் சரணடைவோம்.
தகப்பனே, கடந்த ஆண்டிலிருந்து இந்நேரம் வரை எங்களை எத்தனையோ அதிசயங்களால் அற்புதங்களால் நிரப்பி இருக்கின்றீர். இது வருகின்ற ஆண்டும் எங்களை ஆசீர்வதியும் என்று முழுவதுமாக ஒப்புக் கொடுங்கள். இதோ கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள் அகல, கேன்சர் கட்டிகள் அகல, இதோ சிறுநீரக கோளாறுகளால், இரத்த குழாய் அடைப்பினால், நுரையீரல் பிரச்சனையினால், எத்தனையோ வியாதிகளால் அவதியுற்றிருக்கின்ற இந்த ஒவ்வொருவரும் உங்களை முழுவதுமாக அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்து அந்த ஆண்டவர் இயேசுவின் இதயத்திலிருந்து வழிந்தோடிய அந்த தண்ணீர் ரத்தமும் இதோ இந்த வேளையில் உங்கள் ஒவ்வொரு உறுப்புகளையும் முழுவதுமாக கழுவி ஒரு புத்துயிர் பெற்ற உறுப்புகளாக மாற்ற முழுவதுமாக அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்தவாறு ஜெபிப்போம். நாம் செய்கின்ற தொழிலை ஒப்புக் கொடுப்போம். தொழிலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் அனைத்தையும் ஒப்புக் கொடுப்போம். போட்டி பொறாமையால் வருகின்ற பிரச்சனைகள் ஒப்புக் கொடுங்கள். கண்ணீரோடு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரை பார்த்து அன்று பர்த்தேமேயு கதறினானே, ஆண்டவரே நாசரேத்தர் இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கத்தினானே, அதே போல ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, இதோ வல்லமையாக வீற்றிருக்கிறேன் உயிருள்ள தெய்வமே, எனக்கு இரங்கும் என்று அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அந்த ஆண்டவரின் வல்லமை, அந்த ஆண்டவரின் மகிமை, ஆண்டவரின் குணமளிக்கும் கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தி, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தி, உங்கள் ஒவ்வொருவரையும் தேற்ற இதோ முழுமையாக அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்தவாறு இதோ மாண்புயர் பாடலை பாடி இறைவனுடைய ஆசீர்க்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.